என்னடா நடக்குதுங்க? என்னடா நடக்குது?
கது கது தந்துருச்சு, கது தந்துருச்சு.
ஏய், எப்படிடா கண்டு போய் உனக்கு என்னடா? ஏன் இருக்கக்கூடாது? ஏய், என்ன பாத்து? என்ன போராட்டம் கேக்குறேன்? ஏய், வா. ஏய், என்ன நடக்குது? நான் என்ன செய்ய சொன்னேன்?
I P L twenty twenty match நடக்குது.
எங்க போல்டர் ஃபீல்டரு நாம நான் மேட்ரு நாலு பேர் கொண்டாந்து விடுறேன், கொண்டாந்து விடுறேன்.
அந்த அம்மா பவுலரு, அவர் ஃபீல்டரு, நீ மேட்ரு. ஏய் பேட்டர் மா, எட்டு எட்டு அடிக்கிற நீ பேட்டரு.
கண்டவனுக்கு போந்த பையன்.
யாரு? எங்க அம்மா ஒரிஜினல் பத்தினி செத்து போய்க்கிறாங்க, பேயா வந்து அமுக்கிடுவாங்க உன்னை.
ஐயோ,
ஓ மா விளைய அமுக்குமா.
யாரு?
நம்பர் தெரியலம்மா எங்க அம்மா நம்பரு.
ஏய், நகை கைட்டு கொடுத்த எப்படி கைட்டு கொடுக்குற?
வாடியே வா.
அண்ணே
எப்படி கைட்டு கொடுத்த?
வாடி வாடி வா. வாமா. அண்ணே
ஆ?
பாருங்க அண்ணே.
ஏய்,
சிலுக்கு சிலுக்கு அடியாவோ எப்படி ஆட்டின்னு போடுற பாரு.
நடை போடுற ஒரு வேலை செய்ய துப்பு இல்ல தலைவரை நடை பத்தி அவளுக்கு பாருங்க அண்ணியா, இந்த வாங்கி கட்டி
ஏய் நீ நல்லா கூத்த ஆடுறடி
ஏவடியா
ஐயோ அம்மா
ஏவடியா. ஏய், நகை எப்படி கைட்டு கொடுத்த?
போடுங்கம்மா.
வாங்கிக்கம்மா,
நல்லா இருக்குது.
வாங்கிக்கடா.
வாங்கிக்கோ.
கொரோனா வந்தா நீ சாவ போற. நீ டவுசர்லாம் உரு.
சோழ குயில்கள் சோகராக பாடும், அதை கேட்டு நானும் பாடுகிறேன்.
போடு.
என்னம்மா?
காலமுங்கடா நீ.
யாரு காலா? யாரு காலா?
ஏய், அமுக்குடா.
யாரு காலா? நான்
அமுக்குடா.
ராஜா இந்த கையில வச்சு
எங்கூட்டி நாய் பீ துண போச்சா கல்லால அடிச்சு கால் வண்டி போச்சா. எங்கூட்டி நாய் பீ துண போச்சா கல்லால அடிச்சு கால் வண்டி போச்சா.
எங்கூட்டு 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 எங்கூட்டு
எங்கூட்டு நாய் பீ துண்ண போச்சா கல்லால காலு வஞ்சி போச்சு.
பீ துண்ண போச்சா, கல்லால அடிச்சு காலு வஞ்சி போச்சா. எங்கூட்டு. ஏய் ஃபுட்பால்லாம் ஆடுற?
டேய், யார் அடிச்சது?
ஏய், யார் அடிச்சது?
அடிச்சது யாரா? என்ன என்ன யார் அடிச்சது?
எங்க அம்மாவை யார் அடிச்சது?
ஏய், எங்க அம்மாவை யார் அடிச்சது?
ஏய், நீ அடிச்சா?
இல்ல.
எங்க அம்மாவை யார் அடிச்சது?
ஆ
எப்பா நீங்க யாரும் அடிச்சீங்களா? தலைவர் நீ அடிச்சா? ஏ மஞ்சள் நீ அடிச்சா? அண்ணா நீ அடிச்சா? மாமா நீ அடிச்சா? அண்ணா நீ அடிச்சா? எங்க அம்மாவை யார் அடிச்சது?
ஏமா ஏமா பல்லம்மா,
அம்மாவை யார் அடிச்சது?
ஏய் பல்லம்மாவா?
அவன் கேட்கறது எப்படி இருக்குது பாத்தியா? அவன் கேட்கறது எப்படி இருக்குது பாத்தியா?
எப்படி?
ஒரு பத்து பேர் கும்பலா நின்று பேசியிருப்பாங்க.
ஏ
கும்பலா நின்று பேசும்போது ஒருத்த மட்டும் குசு விட்டுருவான். மீதி ஒன்பது பேர் கம்முன்னு இருப்பான். குசு விட்டாரு இவர் தான் பின்னா, டாய் யாரா விட்டுங்க யாரா விட்டுங்க யாரா விட்டுதுன்னுவான். கையில ஜாட்டி அவன் வச்சுக்கிறான்னா அவன் தான் அடிச்சிருப்பான் அவனை.
நம்மளுக்கு என்ன?
வாடா அடிச்சது இல்ல.
இன்னும் நமது கிராமத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய காவல்துறை ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா, வாங்க ஐயா, வருகை வருகை என வரவேற்கிறோம்.
இன்னும் தமிழ்நாடு காவல்துறை இங்கே நமது கிராமத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய இன்னும் காவல்துறை அதிகாரிகள் இன்னும் சி மணிகண்டன் ஐயா அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாகவும் எங்கள் கலைஞர்கள் சார்பாகவும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள். கைதட்டலாமே. அதே போன்று இன்னும் உடன் பணிபுரியக்கூடிய இன்னொரு காவல் அதிகாரி இன்னும் ஐயா மணிகண்டன் ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கிராமத்தால் கௌரவிக்கப்படுகிறது.
ஏய் யாரே வா. டேய்
இன்னும் மேல்மலையனூர் சேர்ந்த மேல்மலையனூர் சேர்ந்த ஆர் கே ஸ்டைலர் உரிமையாளர் ரமேஷ் ஐயா அவர்கள் எங்கள் நான் ரோஜா நாடகமன்றத்தில் ஆடல் அரசியாக விளங்கக்கூடிய
எப்படியா சொல்றா? என்னடா ரொம்ப சீன் போடுறாவா?
சொல்லி தானே கம்முனுடா. சிரித்தால் பல்லே தெரியாது இருக்கக்கூடிய
ஐயோ,
சரி கம்முனு அஜித் அவர்களை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து என்னை எடுத்துக்கொள்ள சொல்லிவிட்டார்.
வா.
இன்னும் சென்னை மாநகரத்தை சேர்ந்த அம்மையார் தேவி அம்மையார் அவர்கள் எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தை பாராட்டி இருநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். அந்த அன்பு உள்ளத்திற்கு எங்கள் ரோஜா நாடகமன்றத்தின் ஆசிரியர் ஆர் பிரகாஷ் ஐயா அவர்களை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாயும் ஆக முன்னூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். அந்த அன்பு உள்ளத்திற்கு எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுங்க. உன் துட்டு ஏற்ற போனா எனக்கு இருநூறு ரூபாய் செலவாகும்.
டேய் போய் பீரோல வச்சுட்டு வா.
ஆமா ஆமா, பீரோல வச்சு வச்சுட்டு
ஆமா.
அண்ணே அண்ணே, பெண்ணென்றால் பேயும் மன இரக்கம் என்று உரைப்பார்களே அண்ணே, உங்களுக்கு இரக்கம் என்பதே இல்லையா?
என்னடி
அண்ணா
இந்த தத்துவம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தது?
இந்த உள்ள போய் வெளியே வர பாரு.
டேய்
நானே வருவேன். என்னம்மா என்ன என்ன சொன்ன?
டேய் அவளுக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்?
நான் பேய் ஐயா சொன்னான்.
பெண் என்றால் பேய்க்கு மனம்.
ஐயோ அம்மா, நீ மட்டும் அடி.
அடி எப்படியா? ஏய் நான் இங்க யாரு சொல்றாங்க?
எனக்கு இல்லையான்னு கேக்குறடா இறக்கம்.
எப்படி எப்படி சொல்லி கொடுத்த, எப்படி சொல்ற நீ? ஏய் அப்படி நான் எப்படி சொல்லி கொடுத்த வர மாதிரி
நான் வேன்ல வரும்போது உறங்கி விட்டேன்.
போடிக்கிட்டு சிக்கல்
தூங்கலாம் தூங்கலாமா? ஏய் நான் என்ன சொன்னேன்? ஒரு பெண் என்றால் பேய்க்கும் மன இறங்கும், இதை போல நாய்க்கு மன இறங்குமா?
ஆமா
சி மாமா, ஐயோ ஐயோ, மூடு மாமாமா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, வேணாமா, வலி மாமா.
அவளை அடிக்க வேணாம். குடுறா.
ஏ அம்மா, உன்னை அப்புறம் என்ன வேலை செய்யணும்?
டேய் உள்ள துணி கிட்ட போற அழுக்கு துணி வாருங்களா?
அண்ணே, அண்ணே, உங்க உடன் பிறந்த அக்கா தங்கையா இருந்த அப்படியெல்லாம் சாட்டை கொண்டு வேட்டையாடுவீர்களா?
டேய்
கேட்பதற்கு யாரும் இல்லாத அனாதை என்று தானே இப்படி சித்திரவதை.
ஏய் இப்படித்தான் அடிப்பேன், இப்படித்தான் உதைப்பேன். விருப்பம் இருந்தா இரு, இல்லைன்னா ஓட்டு விட்டு நாடு. என்ன சௌகரியம்?
அண்ணே எனக்கு அடித்தாலும் உதைத்தாலும் நீங்கள் தானே அண்ணே.
அண்ணி நாதடி. ஓஹோ, யாருக்கு யார் அண்ணி?
ஆமா எனக்கு
ஏன் அப்படியே நீங்க ஒட்டிக்கிட்டு போறீங்களா இல்ல கிராஸ்ல போறீங்களா?
கொராசில பண்ணீங்களா, நேர்சில பண்ணீங்களா?
ஏய் அண்ணின்னு சொல்லுவேன், இன்னொரு முறை அண்ணின்னு சொன்னேன் எப்படி நடக்கிறது வேற.
ஆமா
ஓ my God, பாருங்க ஏண்டா பாய் லைட் கட்டிக்கிறாங்களா?
என்னடா? ஏய் என்னடா ஆச்சு? என்ன? ஆமா.
ஏண்டா உள்ள ஒரு ஜீரோ வருஷம் குண்டு பல்புனா போடக்கூடாதா?
ஏண்டா குடும்பம் பண்றியா, புளியமத்துக்கு போய் துண்டுறியா?
ஏண்டா என்ன?
லைட் போன உடனே போட்டுருவாங்க லைனா. டேய் முதல்ல போய் இபி ஆபீஸ்ல எழுதி வைக்கணும். அவங்க கம்பத்தை தந்து வண்டியில இறக்குவாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ஜேசிபி எடுத்து பல்ல எடுக்கணும். கம்பத்தை நிறுத்தி லைன் நிறுத்தி, அதுக்கப்புறம் வீட்டுக்கு லைன் நிறுத்தி அடாப்டர் மாத்தி தாண்டா பல்பு தொங்க விடுவாங்க.
ஆமாண்டோ, இந்த உள்ள பொருள் காட்சி நடக்குது.
ஆ
இபி ஆபீஸுக்கு போன் பண்ணி வர வச்சு கம்பத்தை நட்டு பல்ப் போட்டு பார்த்துட்டு போடு.
ஆ ஒன்னாசமே லைட்டு போடுன்றான் அவன். ஆ ஏய்
டேய் இட்டு போடுவேன்.
உன் சாமியே
ஓன் சொல்லுவாமா
உன் சரணம் ஐயப்பா,
ஐயோ ஐயோ எப்பா சாமியே
என்னம்மா இது?
சரணம் ஐயப்பா.
ஐயோப்பா
ஐயோப்பா ஐயோ ஐயோப்பா ஐயோப்பா.
ஏய் நீ என்ன ஊர்ல இருந்து வந்துக்கிறாங்க?
யாரு தெரியல?
ஓம் அரோமண பிரியை
அருவாமனை பிரியா?
என்னது?
ஹரிகர சுதனே.
அத ஓ பன்னிகறி சொல்றே.
அட உங்க ஆளு அறக்கும் பதினெட்டாம் படி வாங்கடா.
சி பதினெட்டாம் பாடி வாடா.
பதினெட்டாம் படியே, பதினெட்டாம் படியே. ஐயோ சாமி, நீங்கள் யார் சாமி?
ஐயப்பன்.
ஐயோ, சபரிமலை கூட இந்த பெரிய ஐயப்பனை நான் பார்க்கலையே.
ஏய், ஐயப்பன் மகன் மணிகண்டன்.
நீ மணி கண்டன் அல்ல, நீ மணி குண்டன்.
ஓ my God.
Ayyappa என்னடா உன் சித்தி திடீர்னு மாலை போட்டு வந்திருக்கா?
ஆ ஆமாம்,
என்ன விரதம் தெரியலப்பா.
சரி, ஐயப்ப சாமி வணங்கினா
நான் ஐயப்பன் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்,
ஆமா
நிச்சயமா கைவிட மாட்டேன்.
கைவிட மாட்டேன்.
உன்னை நான் வணங்கிறேன் ஐயப்பா.
வணங்கம்மா வணங்கம்மா.
ஆ வணக்கம். ஆ முட்டி போட்டு ஆசீர்வாதம்.
ஐயப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணு. முட்டி நான் போட வேண்டுமா?
முட்டி நீதான் போட வேண்டும்.
முடியாது.
ம், போட்டுத்தான் ஆக வேண்டும்.
சாமி சொன்னால் போட்டுதான் ஆக வேண்டும்.
நான் அருள் கொடுக்க மாட்டேன். அப்புறம்
போடு.
அப்படியா?
முட்டி போடு.
போடுகிறேன்.
ஆ ஆசீர்வாதம்.
ஐயப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணு.
ம் சாமி நேராகிறாரு, சைடில் கிடையாது. அந்த பக்கம் கும்பிட்றா, நேரா கும்பிடு, நேரா கும்பிடு.
நேரம் கும்பிடணும்.
முடியல, கால் வலிக்கிறது. ஆமா, இப்பதான் சௌகரியமா இருக்கிறது.
ஐயப்பன் ஐயப்பன் இறங்கி இறங்கி உட்காருவாரா?
ஐயப்பா
ஆமா, கால் வலிக்கும் போது உட்காந்துக்குவேன்.
ஐயப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணு.
நல்லா இரு, நல்லா இரு. ஆசீர்வாதம் ஐயப்பன் ஆசீர்வாதம்.
ஐயப்பன் எப்படி ஆசீர்வாதம் பண்ணுவாரு?
ஏ ஆசீர்வாதம் நான் இஷ்டம் நான் என்ன பண்றது?
கடவுள் பேர்லாம் ஏன்டா பாய் கெடுக்கிற?
டேய் டேய் உன்னை வாங்கிட்டு போவா.
என்ன ஏன்னா ஏன்னா குறை இருக்கிறதா உனக்கு?
எப்படிடா நீ அப்படியே கோயில் வேலை சேர்த்துக்கிட்டு போயிட்டாங்க
ஏய், என்ன குறை இருக்கிறதா?
ஆமா,
இருக்கிறது ஐயப்பா.
என்ன குறை?
கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது.
கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது.
என் வயித்துல ஒரு பூச்சா புழுவோ ஒண்ணு நிக்கலையே.
ம் அடிச்சு துண்ணுமா வந்துடும், பூச்சி போயிடும்.
இல்லைன்னா இதோ பாருங்க பாரு, எடுத்து விட்டுருவோம்.
ஆ
நீயே கொண்டாந்து விட்டுற.
ஆ என்ன சொல்றிய சாமி?
வேற என்ன?
ஐயப்பா
ஆ
எதற்காக நீங்கள்
பேர் சொல்ல ஒரு புள்ள இல்லையே.
ஐயோ, குழந்தை இல்லையா?
இல்லை
கவலைப்படாத, நான் கொடுக்குறேன்.
ஐயப்பன் இந்த வார்த்தை சொல்லலாமா?
ஐயப்பா நீ கொடுக்குற புள்ள
ஆ புத்திர பாக்கியம் உனக்கு தருகிறேன்
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் பண்ணி.
அருளால்.
அருளால்.
சாமி,
சரி சரி. ஆ ஆகட்டும், வாகட்டுமா.
ஆகட்டும், பாருங்க. சொல்லுப்பா.
என்னத்துக்காக சபரிமலைக்கு போறீங்க?
கருப்பா வடபடி
யார் கருப்ப?
ஆமா
கருப்பண்ண சாமி, மஞ்சமாதா, பாபர் அல்லா.
நான் கருப்பண்ண சாமி. அது நீங்க
தெரியுதா?
தெரியுது, லைட் வச்சு தெரியுது.
எல்லாமே இது போல அடங்கி இருக்கிறது.
ஆமா,
ஆமாம்.
ஐயப்பா எத்தனாவது முறை போறீங்க?
ஆ ஓ
எத்தனாவது முறை?
சபரிமலைக்கு எத்தனாவது முறையா போறீங்க?
பதினெட்டு நாற்பத்தெட்டு.
பலே.
பதினெட்டு நாற்பத்தி எட்டா?
ஆமா, நான்
ஏய் நாற்பத்தி எட்டு வருஷம் போய்க்கிறேன்னு சொல்லுவாங்க, பதினெட்டு வருஷம் போய்க்கிறேன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அது என்ன பதினெட்டு நாற்பத்தி எட்டு?
பதினெட்டு நாற்பத்தி எட்டு தெரியா?
ஏ தெரியல.
பதினெட்டு வயதிலே மூடிய திறக்கிறான், நாற்பத்தி எட்டு வயதிலே தூக்கி போய் வைக்கிறாங்க.
கலக்கிறோம் வைக்கிறோம்.
அதான் பதினெட்டு நாற்பத்தி எட்டு. சுவாமி, பதினெட்டு நாற்பத்தி எட்டின் மகத்துவம் என்ன?
தலைவலி எடுக்காது, மார்வலி வராது, பித்தம் வராது, சைடிஷ் தேவைப்படாது, சிறிதளவு தண்ணி ஊற்ற வேண்டும்.
ஆமா
அதுதான் பதினெட்டு நாற்பத்தெட்டு.
சுமுத்தாக இருக்குமா?
ஆமாம், இருநூத்தி எண்பத்தி ஐந்து.
ஆமா, எவ்வளவு சாப்பிட்டாலும் லீவு எடுக்கக்கூடாது. அதான் அகத்து அதனுடைய மகத்துவம்.
ஆ ஆகட்டும். ம் வேற என்று திருப்பதி நடபாதையாக போகிறேன்.
இது முடிச்சுக்கிட்டு ஏன் எதுக்கு போற?
ஆ
திரு
எதுக்காக?
எது திருப்பதியா?
எதுக்கா போற திருப்பதியா?
நடபாதையா போகிறேன்.
அதான் ஏன் போற?
ஏங்க அங்கேயா முருக பெருமான்,
திருப்பதியில என்ன சாமி இருக்கிறார்?
திருத்தல படவேட்ல
ஏழுமலையான், நோனிகாம்பா.
பரவட்டும்.
நோண்டிட்டு உட்காந்து
வாமா வா அப்படி
வேலை
போடுக்கிறேன் போடுறேன் போடுறேன் போடுறேன்.
வாடி வா.
ஏய் யாருங்க வாங்க, எடுங்க.
அண்ணி எதற்காக அண்ணி?
வாடி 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 வாடி
எடுக்க சொன்னா
ஐயோ அம்மா,
வேகமா வரியா?
எடுக்க சொன்னா எடுக்கணும்.
எடுக்கணும்.
ஏன்
ஆ, கீரி புள்ள மாரி இருக்கணும், அணி புள்ள மாரி இருக்கக்கூடாது.
ஏய் அணி பிள்ளை என்ன கீரி பிள்ளை என்ன?
அப்படியே சீரணும், சரியா?
சொன்னதை செய்யுமா? கிளி பிள்ளை, கீரி பிள்ளை இல்ல.
கீரி புள்ளை கரெக்டா சொன்னாங்க.
கிளிப்பிள்ளை கிளிப்பிள்ளை.
ஏய் அழுகு துணிடியாது, அது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் துவைச்சு எடுத்துட்டு வா.
அழுக்கா என்னது? நானா அரண்மனையில் பணி பெண்கள் இருக்கின்ற பொழுது ஆத்தங்கரை செல்ல வேண்டும், ஆடைகளை துவைக்க வேண்டும். என்ன ஒரு ஆணவம்! ஐயோ அம்மா,
போடுறா. டேய் தேவடியா பசங்களா,
அது மாதிரி ஓட்டிட்டே அவளை.
என்னடா
கேட்கிறா பத்தியா கேள்வி? யாரை கேட்கிறாய் வள்ளி? யாரை கேட்கிறாய் வட்டி? யாரை கேட்கிறாய் கிஸ்தி? என்னோட வயலுக்கு வந்தாயா? ஏர் பிடித்தாயா? இறை பிடித்தாயா? அந்த புறத்தில் ஓடி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? மாறக்கட்டவே நீ பொம்பளையா தேவடியாவா?
ஒயின் ஷாப்பு போனாயா, சரக்கு வாங்கினாயா, சைடிஸ் வாங்கினாயா, கிளாஸ் வாங்கினாயா, போய் ஃபுல்லா சாப்பிட்டமா படுத்தமா ஏந்தமா ஆட்டத்துக்கு வந்தமான்னு இருக்கு நின்று செவடியா.
ஏ போய் போ குளிச்சு போட்டு வண்டி விட்டு வந்தோமா போலீஸ்காரர்கிட்ட பேசணுமா?
என் மூணுன்னா தாண்டி ஆக மாட்டேன்னு உனக்கு
ஏண்டா நான் போய் துவைச்சிட மாட்டேன்றம்மா, அடுக்கிறேன் ஒதுக்குறேன்.
கட்டபொம்மை வசனம் பேசுறாமாவா?
நெஞ்ச நிமித்துக்கிட்டு அரண்மனையில் பணி பெண்கள் இருக்கும் போது நான் செய்ய வேண்டும்.
யோரிடத்தில் என்ன
ஏய், வேற யார் செய்வா?
ஆனும்.
நீ என்ன மன்னருக்கு பிறந்த
இல்ல அண்ணி,
இல்ல உங்க அம்மால வச்சிருந்தாரா மன்னர்?
அண்ணி அப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணி.
அம்மா
என்னடி திமிரு?
அண்ணி மானமா இருக்குது அண்ணி, அப்படிலாம் பேசாதீங்க
தூக்கு மாட்டிக்கிட்டு சாவடிய மாட்டா, தூக்கு மாட்டிக்கிட்டு தூங்குடிய.
வழிக்கு வந்து இடத்துல வேலை செஞ்சு பேசிக்கிட்டியே.
அடியோ மாப்பிள மாமா வேப்பிள்ள போவான்.
அண்ணி, அப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணி.
ஏய், இந்த துணி மட்டும் இல்லை, இன்னும் உள்ள இருக்கிற துணி எல்லாத்தையும் நீ தான் துவைச்சிட்டு வரணும்.
ஆமா
அம்மா என் டவுசருமா
கைதி போடுறேன். ஏய், இந்த பாரு, இந்த எச்ச காயத்துக்குள்ள சீக்கிரம் வந்து ஈர காயத்துக்குள்ள துணி துவைச்சு எடுத்துட்டு வீட்டுக்கு வரணும்.
ஈரங்காயத்துக்குள்ள. ஆமா
ஓடு ஓடு
ஓடு ஓடு ஓடு.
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 என்னடா
இருமா.
யார் மதியா?
என்னடா என்னடா யாராவது என்னடா கேட்டாங்க?
என்ன உங்களுக்கு அந்த கேள்வி அந்த கேள்வி வந்தாக்கா வாய்
ஏன்
ஏமா கம்முன்னு தான் நாடகம் பாருங்களாம்மா. என்னம்மா?
இருக்குது பாரு.
ஏன் என்ன சமாச்சாரமா?
என்னன்னு என்னன்னு கேளு.
என்ன உங்க வீட்டுக்கு அதிகம் வரணும்?
ஆ
ஆ
உணவு மீன் வச்சுக்கணா,
அது சொல்லு.
அதானே.
உன் மச்சன மத்தால வச்சுக்கணா, உன் அங்காளி பங்காளி வச்சுக்கணா,
ஆ இல்ல என்ன வச்சுக்கிறாங்களா?
ஒரு பேச்சு வருமா அது மாதிரி
மைக் ஆன் பண்ணிக்கிறாங்க.
சொல்லுமா, கேளுமா கேளுமா. பாய், நான் என்ன சொல்றேன்னு வச்சுக்கா.
நான் கூட்டுக்கு அதிகம் வரணும். எது வந்தாலும் நேருக்கு நேர் பேச சொல்றேன்.
இருமா, நான் பேசிக்கிறேன் நான் பேசிக்கிறேன்.
டேய், எனக்கு கோவம் வந்துருச்சுன்னு வச்சுக்க
மோ கொஞ்சம் தெரியுமா, கம்முன்னு இருமா, நான் பேசிக்கிறேம்மா.
பேசு.
வந்தீங்களா, ஆட்டம் பார்த்தீங்களா, கம்முன்னு எழுந்து போகணும்.
போனமான இருக்கணும்.
சண்டை போட்டாலும் நம்ம தகுதி தராதரங்க சண்டை போடுறது.
ஆ
ஆமா,
தேவடா வாயெல்லாம் கோலை விடுற வேலை வச்சுக்கோ.
நான் தேவடியா இல்லைன்னா உங்களுக்கு கஞ்சி கிடையாதுடா. தேவடியா வாய் வேலை போற விடுறாங்க.
ஏய் உருமா உருமா.
ஏய் வாங்கடா இங்க.
ஆ
டேய் பூவரசா ரமேஷ்,
ஏய்
எப்போ ஓ துணி துவைக்க போய்க்கிறா.
ஏய் ஆத்தங்கரைக்கு போனவே துணி துவைச்சாலா வீடு வந்து சேர்ந்தாலா சீக்கிரம் பின்தொடர்ந்து பாக்குறீங்க.
ஆமா சேந்தாடா ஆகட்டுமா?
போற வழியில இந்த சக்காலத்தை எங்க உட்காந்து பேசுறத பார்த்து
இந்த நந்தகதி யாரன்னா எடுத்து சொன்னா
அவ்வளவுதான், கலக்கிடுவங்களுக்கு.
ஜூஸ் பீற மாதிரி பீஞ்சணும்.
ஓ போலாமா?
அப்படியே புடி பிடிச்சி நெருக்கிடுவேன்.
ஓ
அம்மா, தாய் இல்லை, தந்தை இல்லை, சொந்த பந்தம் என்று யாரும் இல்லாத அனாதை அம்மா. அம்மா, தாயார் வயிறறிய வாழ மகளே ஒரு காலம் என்று உரைப்பார்களே அம்மா, என பெற்றவளே. எந்த நேரத்தில் இந்த பாவி என் தாயினுடைய வயிற்று நான் கரு தரித்தேனா? எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணா பிறந்தேன் அம்மா? நான் கருவிலே கலந்திருக்க கூடாத தாயே. யாரும் இல்லாத திக்கற்ற பாவியா நிற்கிறேன் அம்மா. என்னை முந்திய தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து தொந்திய மனதரையே தொடரெண்டும் தான சங்க என்னை பத்து மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்த அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி உங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிகள் அம்மா. ஐயா அம்மா, ஐயா, என் நிலைமையை பாருங்கள் ஐயா. நான் திக்கட்ட பாவி அம்மா, நான் தாய் இல்லாத பாவி அம்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த
ஐயா,
அன்புக்கு முன்னாலே ஆகாசம்,
நான் யாரும் இல்லாத பாவி அம்மா. அம்மா சுதாக்கா, காது குத்து மறுபடியும் பார்த்தனே. ஐயோ, போன் பண்ணி சொன்ன ரமேஷ் அண்ணன்கிட்ட. அம்மா, நான் திக்கட்ட பாவி அம்மா, நான் தாய் இல்லாத பாவி அம்மா. அம்மா தாயே, என்ன பெற்றவளே அம்மா, நான் தாய் இல்லாத பாவி அம்மா. அம்மா, ஐயா, அந்த பாவி பெற்றவளே
தூது தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்தே அம்மா.
அம்மா அடிக்காத பாவி அடிக்கிறேன் ஐயா.
கஞ்சி தண்ணி இல்லாம கண்ணோரக்கம் பாராம
அம்மா ஐயா
அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
அம்மா இறைவா
ஆராரிரோ
அம்மா
ஆராரிராரோ
என்ன பெற்றவளே
ஆராரிராராரி ஆரிராரிரார் ஆராரிராரா.
இறைவா அடிக்காத பாவி அடிக்கிறேன் அம்மா.
ஆக்காட்டி விரல புடிச்சி அக்கண்ணா சொல்லி கொடுத்தேன்.
அம்மா ஐயா
அன்னாட கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன்.
அம்மா தாயே
ஆகாட்டி விரல புடிச்சி அக்கண்ணா சொல்லி கொடுத்தேன்.
இறைவா
அன்னாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன். களை வெட்டி நடவு நட்டு காஞ்சத்தை கட்டி கொடுத்தேன்.
அம்மா
திருவாரி சேர்த்து வச்சு சிலிண்டர் ஒண்ணு வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேர காணல நாங்க பதறிப்பேன்.
அம்மா
அம்மா
என்ன பெற்றவளே அம்மா.
கொஞ்ச நேர காணல நாங்க கஷ்டப்பட்டு நான் படித்தா கஷாயத்தை நீ குடிப்பேன். ஏன் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வச்சேன்.
அம்மா
தாலிய வித்து கூட தாயி என்ன படிக்க வச்சேன்.
அம்மா
என்ன பாடுபட்டே நீ அம்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
தாயே அம்மா
அன்புக்கு முன்னாலே
என்ன பெற்றவளே அம்மா. அம்மா தாயே அம்மா
ஆராரிரோ
அம்மா
ஆராரிராரோ
ஐயா ஐயா
ஆராரிராரி
அண்ணா
ஆரிரரிராரி ஆராரிராரி.
அம்மா இறைவா, எண்ணத்தால் செய்கையால் யாருக்கும் எந்த ஒரு தீங்கு செய்யாத இந்த பாவைக்கு இந்த நிலையை கொடுக்க வேண்டும் தாயே. வந்தவரை வாழ வைத்த செந்தமை திரு நாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவரானாலும் நான் ஏழையா இருந்தாலும் புசி புசி என்று அன்னம் விட்டு ஆதரித்த பாவைக்கு நேர்ந்த நிலைமையை பாருங்கள் அம்மா. அம்மா, ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு தாயோ தந்தையோ இல்லை என்று அவருடைய வாழ்க்கையை சீரழித்து விடும் என்று உரைப்பார்களே அம்மா. ஒரு பெண்ணாக பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமந்து, தொட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமந்து, பிள்ளையை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இத்தனை சுமைகளுமே சுமந்து கொண்டு ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு காலமெல்லாம் குடும்பத்திற்காக சிரித்து முகத்தோடு வாழ்கிறாள் அம்மா. என்னை பெற்றவளே, அரண்மனையில் இருக்கக்கூடிய அத்தனை வேலையை செய்ய வேண்டும். தாத்தகருக்கு சென்ற ஆடைகளை துவைக்க வேண்டும் என்று உரைத்திருக்கிறார்களே இறைவா.